இன்னைக்கு நடந்த சட்டசபை கூட்டத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, கரூர் சம்பவத்துல கூட்ட நெரிசலுக்கான காரணம் வந்து தவெகவினுடைய தலைவர் தான். 12 மணிக்கு சொல்லிட்டு 7 மணி நேரம் கிட்டத்தட்ட தாமதமாக வந்ததுதான் அதோடைய காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
வெகுஜன மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. சிஎம் சொல்லி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. ஒட்டுமொத்த மக்களே அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவங்க, அந்த ஊருக்காரங்க எல்லாருமே சொல்லக்கூடியதான். விஜய் தாமதமாக கூட்ட நெரிசல் காரணம். அவர் சீக்கிரமாக வந்திருந்தா, அந்த குறிப்பிட்ட டைமில் வந்திருந்தால் அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கடந்திருக்கா. இது எல்லாரும் சொல்லக்கூடிய வாதம் தானே. அவ்வளோ லேட்டாக லேட்டாக அவங்க விஜயை பார்க்குற ஆர்வத்தில் அங்குள்ள மக்கள் எல்லாம் காலையிலே காலைல சாப்பிடாம கூட வந்திருக்காங்க. 12 மணிக்கு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் உள்ளே போய் மாட்டினோன்னே மேலும் மேலும் கூட கூட அவங்களாம் திருப்பி வெளியே வர முடியல. ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கோ அவங்களுடைய அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்ய முடியல. அதனால் அவங்க உள்ளே மாட்டிக்கிட்டாங்க. இதுதான் முக்கியமான காரணம். இது சிஎம் சொல்லி தான் தெரியணும் இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும் இது.
உண்மையான ஸ்டேட்மெண்ட் அது. அன்னைக்கு தொலைக்காட்சியில அந்த சம்பவம் நடக்கும்போது 27ஆம் தேதியா, 27ஆம் தேதி அந்த இது ஒரு ரேலி மாதிரி பண்ணாரு. ஆக்சுவலா ரேலி கிடையாது. இதே ஒரு அரசியல்வாதியா இருந்தா அந்த கூட்டத்துக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு 10 பாயிண்ட் வச்சுப்பாங்க. 10 பாயிண்ட் வச்சு அங்கங்க ஜனங்களை சந்திச்சு பேசிட்டு போவாங்க. அது அரசியல்வாதிகள். ஆனா ஒரே இடத்துல ஜாம் ஆகுற மாதிரி ஒரு சைக்கோ மாதிரி அவர் வந்து லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுற மாதிரி ஜனங்களாம் அப்படி வர்றாங்க. ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்களே, இந்த மாதிரி சாவெல்லாம் பட்டா அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும் அந்த கதாநாயகனுக்கு, அந்த வில்லனுக்கு. அத மாதிரி ஒரு சைக்கோ மாதிரி நடந்துக்கினாரு. அன்னைக்கு அவ்வளவு பேர் ஒரு இன்ச்சு பை இன்ச்சா சொல்றாரு. இது ஒரு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குறாங்க. காவல்துறை முன்னெச்சரிக்கை பண்ணாங்க. ஒரு 50 அடி முன்னாடியே நில்லுங்க, இதுக்கு மேல நீங்க போகாதீங்க, ஏன்னா அங்க இடம் பற்றாக்குறை, ஜாம் ஆயிடுச்சு, இவ்வளவு பேர் வண்டி போனா அங்க ஜனங்களா நகர வேண்டி வரும், அது தள்ளுமுள்ளு ஏற்படும் அப்படி எச்சரிக்கை செய்தோம். இல்ல இல்ல நாங்க அந்த பாயிண்ட்ல தான் போஸ்ட் பண்ணி பிடிவாதமா பேசி இந்த சம்பவத்தை ஏற்படுத்துறதுக்கு மூல காரணமே அவங்க தான்.
அவர் சொன்னது கரெக்டு தான். இதுக்கு வந்து எல்லாமே முழுக்க முழுக்க காரணம் வந்து அவர் தான், விஜய் தான் காரணம். தமிழ்நாடு அரசுலாம் கிடையாது, காவல்துறையும் கிடையாது. பொறுப்பு இருக்கிற மக்கள் தான் பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வரணும். நம்ம தளபதி வந்து கரெக்டாக தான் இது பண்ணுவார். தளபதி யார்? தளபதினா யார்? மு க ஸ்டாலின். விஜய் மு க ஸ்டாலின், விஜய் கிடையாது. இதுக்கு முழுக்க முழுக்க விஜய் தான் பொறுப்பேற்கணும். அதான் வேற சொல்லுங்க. அவர் வந்து அரசியலில் வந்து புதுசு, அவருக்கு அனுபவம் பத்தாது. ஆனால் சொன்ன டயத்துக்கு தான் வரணும். அந்த மாதிரி வந்து வரணும். அவர் மேலே தப்பு இருக்குது, விஜய் மேலே தப்பு இருக்குது. ஏன்னா சொன்ன டயத்துக்கு வந்தால் தான் மக்கள் வந்து கரெக்டாக அந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் முழுக்க முழுக்க விஜய் தான் பொறுப்பேற்கணும் இதுக்கு.
ஒரு சினிமா நடிகனாக இருந்தால் குழந்தைகளும் வருவாங்க பார்க்க, பெரியவங்களும் வருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சினிமா நடிகர் வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டாக வராமல் இன்னும் 7 மணி நேரம் தாமதமாக வரும்போது மக்கள் அதிகமாக தானங்க ஆகும். இப்போ அந்த இடத்துல விஜய்னு இல்லை, ஒரு தனுஷோ அல்லது ஒரு அஜித் குமாரோ யார் வந்தாலும் அவங்கள பார்க்க நானே வரதான் செய்வேன். யாராக இருந்தாலும் வருவாங்க சார். பீப்புள் ஒரு சினிமா ஆக்டரை பார்க்க பீப்புள் வரதான் செய்வாங்க, கட்டுக்கடங்காத கூட்டம் வரதான் செய்யும். ஸோ பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. இதே விஜய் தான் முன்னால் உள்ள மீட்டிங்கில் சொன்னார், ஸ்டாலின் அவர்களே என்னை கண்டு ஏன் பயப்படுறீங்க, ஏன்னா எங்களை ஏன் கட்டுப்படுத்துறீங்க, நீங்கள் பிஜேபியை மோடியை கட்டுப்படுத்துறீங்களா, எங்களை மட்டும் கட்டுப்படுத்துறீங்களே இப்படின்னு கேட்டார். இதே விஜய் தான் கேட்டார், எங்களை கண்டு பயமான்னு கேட்டார். அப்போ இப்படி பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொன்னால் இதுக்கு இப்படி குறை சொல்கிறாங்க, பாதுகாப்பு கொடுக்கல அரசாங்கம் தான் பொறுப்புங்கிறாங்க. பாதுகாப்பு கொடுத்தா ஏன் பாதுகாப்பு கொடுக்குறீங்க, கட்டுப்படுத்துறீங்கிறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது? ஒரு அரசியல் தலைவருக்கு வந்து நல்ல பண்பு இருக்கணும். அவர்கிட்ட அது இருக்கிற மாதிரி தெரியல சார். அவர் வர்றதே ஒரு விளையாட்டா, ஏதோ அரசியலே விளையாட்டா பண்ற மாதிரி தெரியுது, ஒரு பொறுப்பான பண்ற மாதிரி இல்லை. சரி, அன்னைக்கு வந்தார, வந்தவர் ஏன் திரும்பி போறாரு? இதே ஊடகத்துல தான் காட்டுறாங்க, மக்களும் பார்த்தோம். அவர் ஏர்போர்ட்ல அவர் அந்த அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு அப்படியே போறாரு. இவ்வளோ பப்ளிக் கேட்குறாரு, ஒரு நிருபர் கேட்குறாரு, உங்களை போல ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, சார் இப்படி இத்தனை உயிர் பலியாக இருக்க நீங்கள் பொறுப்பு இல்லாமல் பதில் சொல்லாமல் போறீங்களேன்னு ஒரு வார்த்தையும் பேசல. இன்னும் வரைக்கும் அவர் வெளியவே எட்டி பார்க்கல சார். இப்போ இதுக்கு என்ன பொருள்? அப்போ அந்த அன்னைக்கே இவர் வந்தாரா, புறப்பட்டு வந்தாரா, கரூருக்கு வந்தாரா, சென்னையிலேருந்து இவர் கரூருக்கு போனாரா முதலமைச்சர். இவரை விட முதலமைச்சர் பிஸியாக இருப்பார். அப்படி பார்த்தா அவ்வளோ வேலையும் விட்டு போட்டு இரவோட இரவாக கரூருக்கு வந்தாரா இல்லையா சார்? இப்போ இது உங்கள் மீடியாக்கள் தான் காட்டுச்சு எல்லாத்தையுமே. இதை எப்படி எடுத்துக்கிறது? ஆக ஒரு அரசியல் தலைவர்னா ஒரு பொறுப்பு இருக்கணும் சார். இவர் ஏதோ சினிமா மாதிரி நினைக்கிறாரு.
இது வந்து இந்த விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போதே அவங்க வந்து ஃபோர்ஜரியாக 2 இது பேரை செட் பண்ணி எங்களுக்கு சிபிஐ வேணும்னு சொல்லி அதில் அவங்களுடைய அனுமதி இல்லாமலே கேட்டு அவங்க இது பண்ணியிருக்காங்க. இது விசாரணை ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்குது. அந்த விசாரணை திருப்தி இல்லைன்னா அது போகலாம் சிபிஐ விசாரணைக்கெல்லாம். சிபிஐ விசாரணை மட்டும் என்னத்தை இது பண்ணது? முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சொல்லும்போதுன்னா சிபிஐ என்ன வானத்தில் இருந்தால் குதிச்சது? அவங்களும் இங்கே உள்ளதை தானே விசாரிக்க போகிறாங்க, லோக்கலுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை வச்சு தான் விசாரிக்க போகிறாங்க. சிபிஐ விசாரணை இவ்வளோ அவசரப்பட்டு கோர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விசாரணை அருணா ஜெகதீசன் ஒரு நபர் கமிஷனை வந்து அது ஒரு நேர்மையான அதிகாரி அனுராக் இவரை போட்டிருக்காங்க. அவரும் ஒரு ரொம்ப நேர்மையான அதிகாரி. அதில் விசாரணை ஆரம்ப கட்டத்திலே சிபிஐக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு தான் இருந்தது. இது அவங்களுக்குள்ள ஏதோ சிபிஐக்கு போனால் நம்ம காப்பாற்றப்படுவோம் அப்படின்னு ஒரு இதில் வந்து அவங்க போயிருக்காங்க. வேறு.
அது சிபிஐ மாற்றுறது என்னை பொறுத்தவரை கேட்டிங்கன்னா அது வந்து புரோஜனம் கிடையாது. இது வந்து அது வந்து ரொம்ப லேட்டாகும். கூட்டி கழித்து பார்த்தா இது வந்து முடிஞ்சு போச்சு. நிவாரணம் கொடுத்துட்டாங்க, தமிழக அரசு கொடுக்குது, எல்லா அரசியல் கட்சி தலைவரும் போய் பார்க்குறாங்க, சந்திக்கிறாங்க, எல்லாருமே அறிவிச்சிருக்கிறாங்க. ஆமாம், இதான் விஷயம் வரும் இல்லை.
அனுமதி வாங்கினாங்களே காவல்துறை கிட்ட, அந்த அனுமதியை கரெக்டா அவங்க ஃபாலோ பண்ணிக்கினாங்கன்னா இந்த சம்பவம் நடந்தே இருக்காது. ஆனா அவங்க அந்த வந்து ஒரு சினிமா நடிகர்னாங்க. ஒன்னே ஒன்று இருக்கும், எம்ஜிஆருக்கு கூடாத கூட்டமா, ஜெயலலிதாவுக்கு கூடாத கூட்டமா, ஏன் சிரஞ்சீவிக்கு கூடாத கூட்டமா? ஆனா அந்த மாதிரி கூட்டத்துல எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கா? நீங்க எண்ணி பார்க்கணும். அவங்களும் ஆர்வத்தோடு தான் ஒரு கிளாமரான நடிகரை பார்க்கணும் ஆர்வத்தோடு தான் வந்தாங்க. ஆனா அவங்கெல்லாம் வரும்போது அந்தந்த கூட்டம் அங்கங்க இருந்தது, அப்படியே பார்த்து போனாங்க. ஆனா அந்த கூட்டத்தெல்லாம் ஒரே இடத்துல வரணும்னு சொல்லிட்டு அவர் நகர்த்தி நகர்த்தி வந்து வந்து லைட் ஆஃப் பண்ணி போட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு ஜனங்களுடைய ஆர்வத்தை தூண்டி மக்களுடைய ஆர்வத்தை அவரை பார்க்கணுன்ற ஆர்வத்தையும் அந்த தூக்கி அங்க நெருக்கி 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 ஒரு இடத்துல வந்தவொடனே எல்லாரும் இன்னொன்னு காத்தால 7 மணில இருந்து சாயங்காலம் வரலும் பார்த்தாரு. ஆனா அந்த நாள் என்னாச்சு, ஜனங்கள் சாப்பிடவில்லை, ஒரு உபாதியம், ஊரிங்கிற போக முடியல, தண்ணி குடிக்க முடியாது, தண்ணி கூட கிடைக்காது. அந்த மாதிரி சிச்சுவேஷன்ல வந்து அந்த விஜயால் தான் காரணம். ஏன்னா அந்த சிச்சுவேஷனை புரிஞ்சிக்காம ஒரு நடிகரா இருந்து அவரு வந்து ஒரு வண்டியில வந்து ஏசியில ஃபுல்லா வர்றாரு. ஆனா ஜனங்க எந்த நிலைமையில இருக்கிறாங்க, ஒரு 10 பேர் கூடனாவே அந்த இடத்துல ஒரு அனல் இருக்கும். ஒரு லட்சம் பேர், இது ஒரு 10,000 பேர் கூடுனா 20,000 பேர் கூடுனா அந்த இடம் அனல் மாதிரி ஆயிடும். இது அரசியல்வாதிகளுக்கு தெரியும். ஏன்னா அரசியல் மீட்டிங் நடத்துறவங்களுக்கு தெரியும், ஊர்வலம் நடத்துறவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படும் தெரியும்.
சார், இது சிபிஐக்கு கொடுத்திக்கிறாங்கன்னு சொன்னால் ஏற்கனவே இதே விஜய் தான் சிபிஐ பின்னால் ஒளிஞ்சிக்கிறாதீங்கன்னு ஒரு கட்டத்தில் ஒரு பேட்டியில் கொடுத்திக்கிறார். நீங்கள் அந்த பழைய வீடியோ கூட நிறைய வருது, அவர் போட்டதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து மக்கள் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கிறாங்க சார். இப்போ சமூக வலைதளம்லாம் வந்துருச்சு. வந்ததுனால மக்களை யாருமே ஏன் ஸ்டாலின் கூட ஏமாற்ற முடியாது. சரியா? சிபிஐ விசாரணைங்கிறது வந்து யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? ஏன் நான் என்ன கேட்குறேன், இதை சீமானா கேட்டுக்கிறாரு பாருங்க. சிபிஐக்கு நான் ரெண்டு மூலையாக இருக்குது. மாநில அரசு சிபிசிஐடி இருக்குது, மாநில காவல்துறை இருக்குது. ஏன் அவங்க ஒழுங்காக விசாரிக்க மாட்டாங்களா? சிபிஐக்கு என்ன ரெண்டு மூலையாக இருக்குது சார்? சிபிஐயை விஜய் கேட்டதை விட பிஜேபி தான் அதிகமாக சிபிஐ விரும்புது சார். இது என்னன்னு எங்களுக்கே புரியல சார். சிபிஐ மாநில காவல்துறை என்ன சார் செயலிழந்த பையா இருக்குது? மாநில காவல்துறை விசாரிக்காதா?
ஒன்னில செந்தில் பாலாஜி ஒரு முப்பெரு விழா நடத்தினாரு பாத்தீங்களா? அந்த முப்பெரு விழால பிஸ்கட் பாக்கெட்டு, தண்ணி, ஒரு பேகு எல்லாமே வசதி பண்ணி அந்த ஜனங்களுக்கு அந்த சீட்லயே வச்சாரு. காரணம் அவங்களுக்கு தெரியும் அரசியலுக்கு இது அந்த டைம் தேவைப்படும். அதனால அது மாதிரி உன்னை அரேஞ்ச்மெண்ட் ஒன்று சொல்றேன். ஒண்ணு 10 ரூபா 10 ரூபான்னு நீ கத்த, 10 ரூபா கமிஷன் சார், 10 ரூபா கமிஷன், ஒரு 10 ரூபா தண்ணி பாட்டில் உன்னால கொடுக்க முடிஞ்சுதா?
உனக்கு அந்த அருகதை இருக்கா? ஆனா 10 ரூபா நீ சொல்றிய, ஆனா நீ செலவு பண்ணி 10 ரூபா தண்ணி கூட உன்னை யார் வேணான்னுச்சு நீ தூக்கி போடுற. உன் எதிர்க்கவே அங்க பாடியா கிடக்குறாங்க, அவங்க தொண்டர்லாம் கத்துறாங்க, ஐயோ இங்க இறந்துட்டாரு இறந்துட்டாரு கத்துறாங்க. ஆனா அதையா மீறி நீ மனப்பாடம் பண்ற மாதிரி மீட்டிங் பேசிட்டு இருக்கிறிய, நீ மனுஷனா நீ?
ஆமாம் சார், அவர் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? இப்போ வந்து இவர் வர்றேன்னு சொல்லிக்கிறாரு. வர்றேன்னு சொல்லிட்டு இத்தனை மணிக்கு வர்றேங்கிறது 4 மணி நேரம் லேட்டாவோ முன்னக்கையோ பின்னக்கையோ வரும்போது, பின்னக்க 4 மணி நேரம் 5 மணி நேரம் வரும்போது 7 மணி நேரம் கிட்டத்தட்ட பின்னக்க வர்றாங்கும் போது மக்கள் எதிர்பார்ப்பாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஹைகோர்ட் நீதிபதி என்ன சொன்னார்? இப்போ எடப்பாடி வர்றதா இருந்தால் எடப்பாடியை பார்க்க அரசியல்வாதிகள் மட்டும்தான் வருவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, இது எங்கள் மக்களுடைய கருத்தோ அரசியல்வாதிகளுடைய கருத்தோ கிடையாது. நீதிபதி படித்தவர் அவர் சொன்னார், ஒரு சினிமா ஆக்டரை பார்க்கணுண்டா மக்கள் குழந்தைகள் உட்பட வருவாங்க. ஏன்னா இப்போ இவருக்கு வர்றது வந்து இப்போ எடப்பாடி ஒரு இப்போ இது வந்து அதாவது சுற்றுப்பயணம் தான் சார். இது ஆக்சுவலாக இது மாநாடு கிடையாது. மாநாடாக இருந்தால் பெரிய இடம் கொடுப்பாங்க, தனி இது பண்ணுவாங்க. இது மாநாடு கிடையாது. இது திறந்த வெளியில் அவர் வாகனத்தில் போகிறது தான். ஸோ அதுவே அவர் வந்து அதுக்கு கண்ட்ரோல் பண்ண இல்லை. அவங்க கட்சி சார்பாக 10,000 பேர் தான் வருவான்னு சொல்லி இது கொடுத்துருக்குறாங்க. அந்த புஸ்லி ஆனந்துங்கிறவர் போலீஸில் சப்மிட்மெண்ட் கொடுத்திக்கிறாங்க, 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி. இவங்களும் அந்த போகிற வழி தான் இது. ஆக்சுவலாக மாநாடு மாநாடுங்கிறாங்க, அதுவே தவறு. இது வீதி உள்ள அவர் சும்மா அந்த வழியில் போகிறாரு, அவ்வளோதான். அது போகிற வழி தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. இது அரசாங்கத்தை எப்படி குறை சொல்ல முடியும்? நீதிபதி சொல்லியிருக்கிறாரு. இதே சிபிஐ தான் சார். இந்த மகாராஷ்டிராவில் முன்னாள் துணை முதலமைச்சராக இந்த அந்த ஒருத்தர் பல ஆயிரம் கோடி இதாக இருந்துச்சு. அவரை சிபிஐ விசாரணை ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருந்தாங்க. பிஜேபியில் அவர் சேர்ந்த உடனே வாஷிங் மிஷினில் என்னமோ அந்த அந்த ஃபில்டர் பண்ண மாதிரி அவர் மேலே உள்ள கேஸ் அவ்வளோ அடுத்த நாள் ரத்து சார். இதையும் ஊடகத்தில் தான் நாங்கள் பார்த்தோம். அவர் சரத்பவார் கட்சியில் இருந்தார். அவர் பேர் என்ன, அஜித் யோகியா. அவர் மேலே பல ஆயிரம் கோடி இருந்துச்சு சார். சிபிஐ விசாரணை ஓடிக்கிட்டு இருந்துச்சு, ரன் ஆகிட்டு இருந்துச்சு. உடனே பிஜேபியில் அவர் சேர்ந்த உடனே அந்த சிபிஐ விசாரணை எல்லாம் ரத்தாயிட்டு சார். இவங்களும் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க. சிபிஐ என்ன சார், வாஷிங் மிஷினா கேட்குறேன்? பிஜேபியுடைய வாஷிங் மிஷினா? சிபிஐக்கு என்ன 2 மூலையாக இருக்குது? மாநில காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? விசாரணை பண்ணலையா? அப்போ மாநில காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லையா?
காத்தால 7 மணில இருந்து சாயங்காலம் 7 மணிக்கு வர்ற மாதிரி நீ பிளான் பண்ண. ஆனா போகும்போது ஒரு 10 நிமிஷத்துல போயிட்டிய, அது மட்டும் சாத்தியமா? ஏன் அதே 10 நிமிஷத்துல இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாதா? வர முடியும். ஆனா நீ தாமதம் பண்ணி தாமதம் பண்ணி ஜனங்களுடைய இம்ச 23 புலிகேசி மாதிரி இம்ச அரச மாதிரி நீ வந்து வேதனைப்படுத்தி ஜனங்களை பாழ்படுத்திருக்க.